என் பேரு ஹர்ஷினி. இப்போ நாங்கள் வந்து பன்னெண்டாம் வகுப்பு கலையியல் மாணவர்கள். நாங்கள் ஆசிரம் பள்ளியிலிருந்து பேசிட்டு இருக்கோம். எங்க ஸ்கூல்ல வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பயங்கர கிராண்டா செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க டீச்சர்ஸோடையும் எங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நாங்கெல்லாம் ட்ரெடிஷ்னலா ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வியர் பண்ணிட்டு நாங்கள் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த இடத்துல வந்து நாங்கள் தமிழர் பரம்பரையை பத்தி ஒரு சின்ன ஸ்கிட் எல்லாம் பண்ணலாம்னு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த பொங்கல் செலிப்ரேஷன் அப்படிங்கிறதுனால தான் எங்களுக்கு இந்த ஸ்கிட் ஐடியா கிடைச்சது. அப்போ நாங்க வந்து பரம்பரைனா என்ன அப்படிங்கறதெல்லாம் நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். எங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஜெனரேஷன்ஸையும் அதுக்கப்புறம் எங்களோட பாட்டன் பூட்டி பரம்பரை அப்படிங்கறத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்கோம். இப்போ நாங்க என்ன அப்படின்னா தமிழர் பரம்பரையை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணோம். இப்போ பாத்தீங்கன்னா எங்க ஸ்கூல்ல வந்து எங்க டீச்சர்ஸோட இப்போ நம்ம எல்லாம் வீட்டுல தான் பொங்கல்லாம் கொண்டாடிட்டு இருந்தோம். இப்போ வந்து நாங்க ஸ்கூல்ல எங்க டீச்சர்ஸோட எங்க ஃப்ரெண்ட்ஸோட எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து பொங்கல் செலிப்ரேட் பண்றது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரியலி நாங்க வந்து இதுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு நாங்க பிளஸ்டு ரொம்ப. ஏன்னா இந்த வந்து எங்களுக்கு லாஸ்ட் இயர் நாங்க வந்து லாஸ்ட் இயர்ல வந்து இந்த மாதிரி எங்க ஸ்கூல்ல பொங்கல் செலிப்ரேட் பண்றது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாவும் ரொம்ப என்தூசியாஸ்டிக்காவும் எங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன்.
என் பேர் இலக்கிய தாரிகா. இன்னைக்கு ஆஷ்ரம் ஸ்கூல்ல நாங்கள் பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். இது வந்துட்டு எங்களுக்கு எப்பவுமே க்ளோஸ் டு ஹார்ட்டா இருக்கும். ஏன்னா வந்துட்டு நாங்கள் ஃபேமிலி, டீச்சர்ஸ் இதெல்லாம் ஒரு ஃபேமிலியா இருக்கும் போது வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு செலிப்ரேட் பண்ணும் போது வந்துட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்குது. நாங்கள் காலையில வந்துட்டு பொங்கல் வச்சோம், கோலம் போட்டோம், அப்புறம் கரும்பு, அப்புறம் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும், நாங்கள் டான்ஸ் ஆடுறோம். இதெல்லாம் வந்துட்டு ஒரு எப்படின்னா இந்த தமிழ் கல்ச்சரை வந்துட்டு ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி காட்டுற மாதிரி இருக்கு. இதனால வந்துட்டு எங்க ஸ்கூலும் வந்துட்டு எப்படின்னா ஹாப்பியா எல்லா ஸ்டூடெண்ட்டுமே ரொம்ப ஸ்மைல் ஃபேஸோட இருக்காங்க. இது பார்க்கும்போது வந்துட்டு எங்களுக்கே வந்துட்டு எனர்ஜெட்டிக்கா இருக்கு. அண்ட் இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து எங்க ஸ்கூல் இந்த மாதிரி கிராண்டா கொண்டாடிட்டு இருக்கோம். அண்ட் இது வந்துட்டு எப்பவுமே க்ளோஸ் டு ஹார்ட்டா இருக்கும். அதே மாதிரி எல்லாருமே ட்ரெடிஷ்னல் அட்டையர்ஸ்ல வந்திருக்காங்க. இந்த ட்ரெடிஷ்னல் அட்டையர்ஸ் வந்து எப்படின்னா நிறைய ஸ்டூடெண்ட் வந்துட்டு கியூட்டா அழகா இருக்காங்க. இது பார்க்கும் போதே வந்துட்டு ஸோ கேர்ள்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்படி இதுதான் தமிழ் ட்ரெடிஷன் அப்படின்னு சொல்லி என்னதான் நம்ம டே டு டேல மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் இன்னைக்கு ஒரு நாள் அந்த ஸ்பெஷல் ட்ரெஸ் போடும்போது நம்ம தமிழை வந்துட்டு நம்மளே எடுத்து காட்டுற மாதிரி இருக்கு. So thank you.